கலைஞர் அவர்கள் தொட்டார்கள். தான் தொட்டதுரை அத்தனையும் துலங்கிய தலைவர் கலைஞர் தொல்காப்பியத்திற்கு அவர் விளக்க உரை எழுதினார், குறளுக்கு அமுது எழுதினார். அவ்வளவு சிறப்புகளை செய்த தலைவர் கலைஞர் அவர்கள் இத்தனை ஆரங்களை நான் என்னுடைய தமிழ் மொழிக்கு சூட்டுகிறேன். ஆனால் தமிழ் மொழிக்கு என்று இருக்கக்கூடிய அந்த உயர்தனி செம்மொழி என்கின்ற அந்த தகுதி பெற்றிருக்கக்கூடிய அந்த மொழிக்கு உரிய அங்கீகாரம் இல்லையே என்கின்ற கவலை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பரிதிமாற் கலைஞர் சூரியநாராயண சாஸ்திரி என்கின்ற தன்னுடைய பெயரை தமிழிலே பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை விளாங்குடியை சார்ந்திருக்கக்கூடிய தமிழறிஞர் அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும். அவர் வாழ்ந்த இடத்தை அரசினுடைய நினைவு சின்னமாக ஆக்கினோம் நாம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது. ஆனால் அவர் கனவுகளை நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா? இந்த மொழிக்கு செம்மொழி தகுதி வேண்டாமா? வடமொழிக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்களே, இந்தியாவிலே செம்மொழி அந்தஸ்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொன்னால் அது சமஸ்கிருதம் தான், வடமொழி தான் என்கின்ற நிலை இருக்கிற போது அந்த சமஸ்கிருதத்திற்கும் முன்னாலே மூத்த தமிழ் மொழி இருக்கிறது, அது அந்த பெருமையை பெற வேண்டாமா என்ற அந்த குரலை ஓங்கி எழுப்பி அதற்கான தகுதியை பெற்று தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை வரலாறு என்றைக்கு மறக்காதை தான் மாசு அவர்கள் சொன்னார். நான் எதற்காக அவற்றையெல்லாம் சொல்கிறேன்? தமிழ் மொழிக்கான ஒரு சிறப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த சிறப்பினை பெற்று தந்திருக்கக்கூடிய நீங்கள் நினைக்கலாம், தமிழை ஒருவர் தமிழுக்கு இதுதான் செம்மொழி என்று சொன்னால்தான் சிறப்பா, இயற்கையிலே அந்த மொழிக்கு அந்த சிறப்பு இல்லையா என்று நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். தமிழ் உயர்தனி செம்மொழிதான், ஆனால் அந்த மொழிக்கு நீங்கள் செம்மொழி என்கின்ற அந்த தகுதியை பெற்றுத்தராவிட்டால் இன்றைக்கு சோழிங்கநல்லூரிலே செம்மொழி சாலை என்று ஒரு சாலை வந்திருக்காது. அந்த சாலையிலே செம்மொழி மத்திய தமிழாய்வு நிறுவனம் வந்திருக்காது. அப்படி ஒரு நிறுவனம் வந்திருக்காவிட்டால் தமிழுக்கான உரிய உயரிய ஆய்வுகளை நடத்துவதற்கு ஒன்றிய அரசு ஒருபோதும் முன் வந்திருக்காது. அப்படி ஒன்றிய அரசு முன்வராமல் போயிருந்தால் தமிழுக்கு, தமிழறிஞர்களுக்கு தலைவர் கலைஞர் தன்னுடைய பெயராலே கலைஞர் கருணாநிதி என்கின்ற அறக்கட்டளையின் பெயராலே அவர் வழங்கக்கூடிய விருதுகளை பத்தாண்டுகளுக்கு மேலாக கடந்த ஆட்சியிலே முடக்கி போட்டிருந்தார்களே, அதை மீட்டெடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் மொழி செம்மல்களுக்கு அந்த விருதுகளை வழங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்காது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அதற்காக தங்களுடைய ரத்தத்தை சிந்தி தங்களுடைய உழைப்பை தந்து போராடி இங்கே உட்கார்ந்திருக்கிறார்களே, இந்த பெருமக்களுக்கெல்லாம் மாசு அவர்கள் விழா எடுத்து அவர்களை பாராட்டக்கூடிய அந்த நிலை கூட வந்திருக்கிறார். தமிழுக்கான இரண்டாம் நிலை குடிமக்களாக நாம் மட்டுமல்ல நம்முடைய மொழியை இன்றைக்கு ஆக்கியிருப்பார். இன்றைக்கு கூட நீங்கள் பார்க்கலாம், கீழடியிலே நம்முடைய அகழ்வாய்வு தளங்களிலே தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமை, தமிழ் மொழி கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டு இருக்கக்கூடிய அந்த மொழி என்று நாம் சொன்னால், ஒன்றிய அரசு இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இந்திய பூபாகத்திலே வடமொழிக்கு மேலான ஒரு மொழி இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும் வடமொழியிலிருந்து வந்ததுதான் என்பதை அந்த கருத்தியலை நிறுவக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கும் இருக்கிறது. அதற்கு மாறாக தமிழ் என்ற ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழியினுடைய தொன்மை இன்று நேற்றல்ல. உங்கள் மொழியெல்லாம் பிறந்து வருவதற்கு முன்பாக அன்னை தமிழ் ஆயிரம் ஆயிரம் காலத்து பயிராக இரும்பின் தொழில்நுட்பத்தை கண்டெடுத்திருக்கக்கூடிய தமிழ் பெருங்குடி மக்கள் மொழியின் தொன்மையும் கண்டு தாங்கள் தமிழ் மொழியிலே எழுதி படிக்கக்கூடிய அந்த வரலாற்று பெருமையை பெற்றிருக்கக்கூடிய சமூகம் தமிழ் சமூகம் என்பதை அறிவியல் ரீதியிலே நிறுவிய ஒரே ஒப்பற்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி என்கின்ற அந்த பெருமை.